ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் 29ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த 12 ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்கள், பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி ஒரு ஆக்டிவிட்டா நல்லா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தாங்க. எப்போதுமே சரி கன்னி ராசிக்காரர் எப்படி இருப்பாங்க? நல்ல ஒரு டேலண்டான குணம் கன்னி ராசிட்டு அதிகமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் சரி அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். பார்த்த உடனே ஒருத்தரை கவரக்கூடிய குணம் யாருக்கிட்டங்க இருக்கும்? கன்னிராசிகிட்ட கண்டிப்பா இருக்குங்க. பார்த்த உடனே ஒருத்தரை கவர்ந்துருவார். ஒரு பார்க்கறதுக்கு அப்படியே ஒருத்தரை அப்படியே பயங்கரமா ஒரு திறமையான குணம் இவர்கிட்ட இருக்கும். இவர் கண்ணை பார்த்து பேசி பாருங்களேன், சூப்பரா ஒரு சுறுசுறுப்பா இருப்பார். என்றும் இளமையான தோற்றம் இருக்கும் உங்கள்கிட்ட. பிடிச்சதே கன்னிராசிக்கிட்ட. 60 வயசு மாதிரி இருந்தாலும் 30 வயசு மாதிரி தோற்றத்தை வெளியில காட்டக்கூடிய ராசி கன்னி ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
என்ன 24 மணி நேரமும் வேலை பார்க்க சொன்னாலும் வேலை பார்க்கக்கூடிய பவர் என்கிட்ட இருக்கு. எந்த வேலைன்னா கொடுங்க, அந்த வேலையை பார்க்க நான் ரெடி. இதாங்க கன்னி. எப்படி எந்த வேலைன்னா கொடுங்க, எல்லா வேலையும் நான் பார்க்கறேன். என்கிட்ட திறமை இருக்குது, என் திறமையை செக் பண்றீங்களா பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திறமையான குணம் கன்னிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய ராஜ யோகம் அல்லுதா அல்லணும். ராஜயோகம் கண்டிப்பா வரும். யாருக்கு? கண்டிப்பா கன்னிராசியை பொறுத்தவரை வரணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் எந்த கிரகங்க? சுக்கிர பகவான் தாங்க. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இது எல்லாமே சுக்கிரன் தான். ஏன் சுக்கிர பகவானுடைய தசாபுத்தி வந்தா டக்குன்னு ஜாதனோட எடுத்துட்டு வேகமா ஓடுறாங்கன்னு சொல்லுங்க. நமக்கு எதுவும் ஒரு ராஜயோகத்தை கொடுத்துட மாட்டாரா அப்படின்னு எடுத்து பார்ப்பாங்க. சில பேர் பழமொழி சொல்லுவாங்களே, உனக்கு என்னப்பா ஏதோ நல்ல என்ன தெரியல, என்ன தெரியல, உனக்கு எல்லாமே எது எடுத்தாலும் உங்களுக்கு காரியம் வெற்றியா வருது, அப்போ உனக்கு ஏதோ சுக்கிரன் ஏதோ கூரை பிடிச்சிட்டு கொட்டுறாரு அவனுக்கு அப்படிமா. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைய வருமான பிரச்சனையை சரி பண்றது சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட பயிற்சி தான் பார்க்க போறோம். மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டுறது சுக்கிரனுங்க. அடுத்து பாருங்க, இந்த உணவுல பாருங்க, இந்த இனிப்பான உணவு இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் சுக்கிர பகவான் தான். பேக்கரி வைக்கணும்னா சுக்கிரன் வேணும், ரெடிமேட் ஸ்டோர் வைக்கணும்னா சுக்கிரன் வேணும், வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருள் வியாபாரம் பண்ணா சுக்கிரன் வேணும், அழகு சாதன பொருள் வியாபாரம் பண்ணா சுக்கிரன் வேணும். இந்த ஃபேன்சி ஸ்டோரு, அடுத்து இந்த பியூட்டி பார்லரு, இதெல்லாமே சுக்கிரன் தான். இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு பார்க்கறதுக்கு ஒரு பொருள் அழகா இருக்குன்னா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும்னா சுக்கிர பகவான் இருந்தால் தான் வைக்க முடியும், இல்லைன்னா முடியாது. ஏன்னா ஜாதகத்துல கம்ப்யூட்டருக்கெல்லாம் அந்த சுக்கிர பகவான் தான் அதிபதி, கலைக்கெல்லாம் அதிபதி. ஒருத்தர் ஓவியம் வரைகிறார், சிற்பியா இருக்காரு, கலையா இருக்காரு, பயங்கர பெரிய லெவல்ல இருக்காருன்னா சுக்கிரன் தான் அதிபதி. நல்லா பயங்கரமான ஒரு நீட்டா ஃபேன்ஸ் போட்டு இன் பண்ணிக்கிட்டு ஜென்டில்மேன் மாதிரி போறாருன்னா அவருக்கும் சுக்கிர பகவான் தான் அதிபதி. ஏன் நம்முடைய இல்லற வாழ்க்கை சுகத்தை காட்டுறது சுக்கிரங்க. அப்ப இவ்வளவுக்கு ஒரு முக்கியமான கிரகமா வருது. ஏன் உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதி பாருங்க, ரெண்டாம் வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் யாரு? சுக்கிரன். உங்களுக்கு வருமானம், இன்கம், குடும்பத்துல இன்கம் காட்டக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய நல்ல காரியத்தை நடத்தி கொடுக்கறதே சுக்கிர பகவான் தான். உங்களுடைய தகப்பன் வழி, அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, வீடு, இடம் எல்லாமே, ஆன்மீக சிந்தனை எல்லாமே இது சுக்கிர பகவான் தான். மெயினா உங்களுக்கு சுக்கிரன் முக்கியமான கிரகம் பாத்துக்கோங்க கன்னிக்கு மட்டும். இதை கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில கண்டிப்பா இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பரான பலன் இருக்கு பாத்துக்கோங்க. லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய பலன் வருது, விட்டுறக்கூடாது. கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றம் உண்டு உண்டு உங்களுக்கு லைஃப்ல பாத்துக்கோங்க. இப்ப நான் இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்குங்க. நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. சொந்தமா வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும், பாத்துக்குங்க.
இந்த நேரத்துல இந்த சுக்கிர பேச்சுல பாருங்க, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூர் சார்ந்த விஷயமோ சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமானத்துல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும், பாத்துக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி கன்னிராசிக்கா பாருங்க, எனக்கு கடன் வந்துச்சு, பகை வந்துச்சு, எதிரி வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, வம்பு வந்துச்சு, வழக்கு வந்துச்சு, நிறைய விஷயத்த பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய தடைகளை பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்க. நிறைய போட்டி போராட்டம் வந்துச்சு, நிறைய தடை வந்துச்சு, எனக்கு இன்கமே சரியா இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு போனது யாருன்னா அந்த கன்னிராசி தான். குடும்பத்துல நிம்மதியான ஒரு தருணம் இல்லை, இன்னும் வேலை கிடைக்கல. ஜனவரி மாசம் நிறைய பேர் வீட்டுல நிறைய சும்மா இருக்காங்க தெரியுங்களா, வேலை கிடைக்காம தடுமாறுறாங்க தெரியுங்களா. கன்னிராசியை பொறுத்தவரை எனக்கு எதிரி பகை கடன் பிரச்சனை வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இது மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கு, எனக்கு நிம்மதி இல்லாம இருக்கு. நிறைய பேர் சொன்ன வார்த்தை தான் கன்னியை பொறுத்தவரை. நம்ம அதிக ஜாதகம் கொடுத்த கன்னிராசி. ஏன்னா இவங்களுக்கு வருமானத்துக்குள்ள கிரகம் போய் பலவீனமா 8ஆம் இடத்துல இருந்துச்சுங்க. ஒண்ணு பேச்சால ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டேன், இது ஒண்ணு இருந்திருக்கும். இல்ல அப்பாவுடைய ஹெல்த் இல்ல அம்மாவுடைய ஹெல்த்ல எனக்கு பிரச்சனை வந்துச்சு, இது ஒண்ணு இருந்திருக்கும். எனக்கு வண்டி வாங்கினது ரிப்பேர் வந்துச்சு, இது ஒரு பிரச்சனை சொல்லியிருப்பாங்க. இல்ல கால்நடையில ஒரு பிரச்சனை வந்துச்சு, இது ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை எனக்கு வில்லங்கத்துல போயிட்டு இருக்கு, இந்த இடத்த வித்தா எனக்கு இவ்வளவு பணம் வரும், அதுவும் கிடைக்கல, இது மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப மனக்குழப்பத்து போய் லாப வருமானம் இல்லாம ரொம்ப தடுமாற்றத்துக்கு போனது ரொம்ப யாருன்னா அந்த கன்னிராசி தான். ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தாங்க, அதனால சொல்றான். இனிமே பாருங்க லைஃப்ல எல்லாமே மாறுது பாருங்க. எதிரி பகை பிரச்சனை கடன் பிரச்சனை எல்லாமே சரியாது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது எல்லாமே சூப்பரா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க வேலை உத்தியோகத்துல. ஏன்னா ராகு போகக்கூடிய நட்சத்திரம் குருவோட சாரத்துலங்க. அங்க யார் இருக்க? சூரிய பகவான் சேர்ந்து குருவோட சேர்ந்து உட்காந்துருக்காரு. அப்ப பெரிய லெவலுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை பாக்குறது நீங்களா இருப்பீங்க. ராகு பகவான் நல்லா இருந்தால் கன்னி ராசிக்கு பார்த்து அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் அளவுக்கு போவீங்க. வெளிநாட்டை வேலை பார்க்குறவங்க வேலை கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுவீங்க. கஷ்டம் குறையும், கடன் குறையும், உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா கேது உங்க ராசியோட விலகிட்டாரு. 1.5 வருஷம் அப்படியே புளிஞ்சு விட்டாரு, அப்படியே சக்கையா புளிஞ்சு உங்க கீழே போட்டார். கேட்டு பாருங்க கன்னி ராசியை, இனிமேதாங்க லைஃப்ல வெற்றி வருது. கடன் பகை எதிரியை சமாளிக்கக்கூடிய நேரமும், உங்க சொத்து சார்ந்த பிரச்சனையும், பூர்வீ சொத்துல உள்ள பிரச்சனையும், வீடு வாங்கக்கூடிய யோகமும் இடம் வாங்கக்கூடிய யோகமும் தேடி வருது. விட்டுறக்கூடாது, மிஸ் பண்ணக்கூடாது. எனக்கு இந்த இடத்த வித்தா காசு வேணும், கண்டிப்பா வரும். இப்ப நல்ல ஒரு மாற்றம் வருது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கு. திருமணம் பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவார் பாருங்க. காதல் திருமணம் தான் சக்சஸ். ரெண்டாவது திருமணமும் சக்சஸ். நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கையில் உள்ள மனைவிக்குள்ள மன வருத்தம் இருக்காது, கவலைப்படாதீங்க. ஜாதகத்துல மட்டும் லக்னத்துல இருந்து உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்த மட்டும் பாருங்க. சொல்லுவாங்க இத்தனை வயசுல இந்த விஷயம் நடக்கும், இதுல சம்மந்தமா படிங்க, இது சம்மந்தமா தொழில் பண்ணுங்க, அதை பார்த்துக்கிட்டு பலனுங்க. தயவு செய்து எல்லா வீடியும் நம்ம சொல்றதான் ஒரு பொது பலனா பாருங்க.
இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபரும் பாருங்க, தொழில் சூப்பரா இருக்கும். வெளிநாட்டு வெளியூர்ல சார்ந்த விஷயம் தொழில் பண்ண நல்லா ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மெயினா பாருங்க, அந்த கடன் பிரச்சனை இருக்காது. லோன் எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். பெண்களுக்கு வெற்றியா இருக்கும். Commission agency, ITI field, share marketing, நெருப்பு சம்பந்த ஒரு வேலை, இரும்பு சம்பந்த ஒரு வேலை, மெக்கானிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், இவங்க எல்லாத்துக்கும் மாற்றம் வருது பார்த்துக்கு. இப்ப எடுங்க ராஜா லாட்ரி யோகத்தை நிறைய இருக்கு. ஸோ சுக்கிரன் நல்ல யோகத்துல 9ஆம் இடத்துல உட்காந்துருக்காருங்க. கண்டிப்பா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அழிக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா வரும். விளையாட்டுத்துறை சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருக்கக்கூடியவர் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. இனிமே ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க லைஃப்ல வருது. உத்திரத்துல பிறந்தவருக்கு உலகை ஆளக்கூடிய திறமை வருது. ஆனா இப்ப சொந்த தொழில் பண்றவங்க நல்ல ஒரு மாற்றம் வருங்க. தொழில் நல்ல ஒரு மாற்றம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், வேலையில உத்தியோகத்துல உயர் பதவி, பெரிய லெவலுக்கு போகக்கூடிய தகுதி எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போக போறீங்க பாருங்க. தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. எப்படி தன்னம்பிக்கையை விட்டுறாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி வருது. நல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு முயற்சி, ஒரு பயங்கரமான ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது. சொந்த காலில் நிற்கக்கூடிய வெற்றி வருது. படிப்பு கல்வியில பயங்கரமான யோகம் வருது. அரசாங்க அரசியலை சாதிக்கக்கூடிய நேரம் வருது. அறிவு சம்பந்தப்பட்ட வேலை எல்லாமே டாப்பா இருக்க போது எப்படிப்பட்ட வழக்காலும் உங்க பக்கம் முடிவுக்கு வரும் பாருங்க. இந்த உத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க இப்பதாங்க நல்ல மூச்சை விடுறீங்க. வாழ்க்கையில எல்லாமே கஷ்டம் கஷ்டமா இருந்துச்சு, சொல்ல முடியல, அந்த அளவுக்கு கஷ்டம். வேலை நிரந்தரமா இல்லை, உங்களுடைய கற்பனை எல்லாம் ஆசையெல்லாம் மறைஞ்சு போச்சு, லாபம் வருமானம் இல்லை, தொழில் உத்தியோகத்துல சரியா இல்லை, எல்லாமே நிறைய கஷ்டம் கஷ்டம் தடையை நிறைய பார்த்துட்டு கஷ்டமே இருக்காது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், வருமானம் நல்லா இருக்கும், வீடு கட்டக்கூடிய யோகம், இடம் வாங்கக்கூடிய யோகம், பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமைது பாருங்க. அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, பூமி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வியில மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. விட்டுறாதீங்க இந்த சுக்கிர பயிற்சியை. லைஃபை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு. உங்க ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே வெற்றியா மாறுது, நல்ல ஒரு மாற்றம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, பயங்கரமான ஒரு திறமையான குணம், யாருக்கும் பயப்பட மாட்டீங்க. எதுவுமே குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா 5 மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, லைஃப்ல ரொம்ப தடையை பார்த்துட்டு நிறைய அவமானத்தை பார்த்துட்டு ரொம்ப நொந்து போயிருக்கீங்க. இப்பதாங்க நல்ல விஷயம் வருது. சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் கூடிய மாப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரணுமே, தோல்விக்கே வேலை இல்லை. எந்த காரியம் இருந்தாலும் சரி தைரியமா இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். அதாவது இந்த சித்திரத்துல பிறந்தவர், யூனிஃபார்ம் வேலை பார்க்கறவங்க, கட்டிட சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கறவங்க நிறைய ஒரு மாற்றம் வருது பார்த்துக்கு. மருத்துவர்கள்லாம் பாருங்க நல்ல ஒரு அனுகூலம் வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.